இந்தியாவோட சுதந்திர வரலாற்றில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் சிறைவாசம் அனுபவிச்சது அப்படின்னா வ உ சி மட்டும்தாங்க. வேற எந்த தலைவரும் நாற்பது ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவிச்சதான் சரித்திரத்தில் இல்லை. வ உ சிதம்பரம் பிள்ளை விடுதலையாகி வெளியே வர்றார். கோயம்புத்தூர் கோர்ட்லேருந்து வெளியில் வர்றார். அப்போ அவரை வரவேற்க நின்னது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று அவரோட கணக்கு பிள்ளை, இன்னும் ஒன்று சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவா அப்போ தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். ஒரு போர்வையை தலைவழியாக போத்திட்டு அங்கே ஓரமாக நின்னார். ஆனால் வ உ சிதம்பரனார் அதை கவனிக்கலை. கணக்கு பிள்ளை வ உ சிதம்பரனார்ட்ட சொல்கிறார், நன்றி கெட்ட உலகம் ஐயா, உங்களை பார்க்க யாருமே வரல அப்படின்னு சொல்கிறார். அப்போ வ உ சிதம்பரனார் என்ன சொன்னார் தெரியுமா? யாரும் வருவாங்க, மாலை மரியாதை தருவாங்கன்னு நான் இந்த சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கவும் இல்லை. என்னோட ஆயுசில் நாற்பது ஆண்டு காலம் நான் சிறையில் கழிக்கவும் இல்லை. இந்த நாட்டுக்காகத்தான் நான் சிறை தண்டனை அனுபவிச்சேனே தவிர இந்த மாலை மரியாதைக்காக இல்லை அப்படின்னு சொல்கிறார். சுப்பிரமணிய சிவா தூரமாக நிற்கிறார். அப்போது சுப்பிரமணிய சிவா வ உ சிட்ட கேட்கிறார், உங்களுக்கும் என்ன அடையாளம் தெரியலையா பிள்ளைவாள்? நான் தான் உங்கள் சிவம், தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், இது ஒட்டுவார் ரொட்டி நோய், என்ன நீங்கள் தொட வேண்டான்னு சொல்கிறார். ஆனால் வ உ சிதம்பரனார் அதை கேட்கலங்க. ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சி ஆற தழுவி அந்த நட்பை வெளிப்படுத்துகிறார். யோசிச்சு பாருங்களேன், நாமளாக இருந்தால் செஞ்சிருப்போமா? ஒரு தொழுநோயாளி, அந்த காலங்களில் ஒட்டுவார் ரொட்டி நோயின்னு பயந்த ஒரு வியாதி இருந்தும் தைரியமாக தன்னோட நண்பனை ஆற தழுவின அந்த வ உ சிதம்பரம் பிள்ளை இன்னைக்கு வரைக்கும் வரலாற்றில் சுதந்திர போராட்டத்துக்காக நாற்பது ஆண்டுகள் சிறைவாசம், ஒரு தொழு ஒரு தொழுநோயாளியை தைரியமாக கட்டி பிடிச்ச ஒரு தன்னம்பிக்கை, இந்த மாதிரியான ஒரு மனிதநேயம் உள்ள மனிதரை இந்த சமுதாயம் இதுவரை பார்த்ததில்லை. வ உ சிதம்பரம் பிள்ளை உண்மையிலேயே இந்தியாவின் சிறந்த சுதந்திர போராட்ட தியாகி.